Welcome to Sethu Chithra kitchen. நான் Kalakala பண்ணியிருக்கிறேன். இது மைதா பிஸ்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு மாதம் கூட இது கெடாது. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிவிட்டு அந்த செய்முறைக்கு போவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இது அளவுகள்லாம் தெரியும். நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், அரை கப் தண்ணி, கால் கப் வந்து நெய், அதை உருக்கி நான் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு சோடா உப்பு நான் சேர்த்துருக்கேன், அதாவது பேக்கிங் சோடா அது சேர்த்துருக்கேன். உப்பு அதுவும் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரை கரையிற வரையும் நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணிவிட்டு ரெண்டு கப்பு மைதா இல்லைன்னா கோதுமை, உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் மைதா நான் சேர்த்துடுறேன். இல்லைன்னா ஒரு கப் மைதா ஒரு கப்பு கோதுமை அப்படி கூட சேர்க்கலாம். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்படி பிசையும் பொழுது இந்த அளவுக்கு இந்த இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற போட்டுடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். ஆஃப் அன் ஹவர் கழிஞ்சிடுது. இப்போ என்ன பண்ணணுன்னா இதை எடுத்து சப்பாத்தி மாவு க திரட்டிக்கணும். இதில் நான் சப்பாத்தி கல் எடுத்துட்டேன். இதில் பாதி எடுத்து நான் ஃபஸ்ட்டு இதை திரட்டிக்கிறேன். நல்ல திக்கான நல்ல திக்காக நம்ம திரட்டிக்கணும். திக்காக திரட்டிட்டு அப்படியே கட் பண்ணிக்கணும். இதை முதல்ல நான் வந்து திரட்டிடுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஏன்னா இது எண்ணெயில் போடும்பொழுது பெருசாக உப்பி வந்துடும். இது எல்லாமே நான் கட் பண்ணிடுறேன். நான் ஒரு பீஸா கட்டர் வச்சு நான் கட் பண்ணுறேன். நீங்கள் கத்தி இருந்தால் கூட அதுலேயே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து இதை வாங்கினோன்னா பேக்கரிக்கெல்லாம் போக வேண்டியது கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே இதை செஞ்சிடலாம். அதுவும் இல்லாமல் வரப்போகிற கிறிஸ்மஸ்க்கு இதை கூட செய்யலாம். இப்போ எல்லாமே நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸியான சுலபமான ஸ்வீட் இது. இது கத்தியால் நீங்கள் இப்படி எடுத்துட்டிங்கனாலுமே எல்லாமே வந்துடும். இதை ஈஸியாக இப்படி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி டைமண்ட் டைமண்டாக இப்படி இந்த மாதிரி தான் கட் பண்ணிக்கணும். நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஒரு சின்ன ஒரு துண்டு எடுத்து போடுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுது. இப்போது அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த டைமண்ட் பீசஸ்லாம் எடுத்து போடுறேன்.
இது வந்து பொரிய பொரிய தனித்தனியாக வந்துடும். இது நீங்கள் கையில் எடுத்து போடும்போது ஜாக்கிரதையாக போடுங்க, எண்ணெய் கையில் தெறிக்கும். அதனால் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நீங்கள் சேர்த்துடுங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ தான் வந்து ஈவனாக எல்லா எல்லா பிஸ்கெட்டும் ஈவனான கலர் வரும். சலசலப்பெலாம் அடங்கிடுது, நல்ல கலரும் வந்துடுது. இந்த டைமில் எடுத்துகிட்டு செகண்ட் டைமும் நான் இதை போட்டு நான் பொரிக்கிறேன். நல்லா எண்ணெயில் போடும்பொழுது நல்லா உப்பி வந்துடும். தேர்ட் டைமும் நான் போட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு மாதம் கூட இது கெடாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். பசங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் பொழுது இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா பிஸ்கெட்டையும் நான் பொரித்து எடுத்துடுறேன். இது கட கட கடன்னு செஞ்சு எடுத்துடலாம். இது நல்ல சூப்பரான ஸ்வீட் கலகலா ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.